வாங்க, நான் உங்கள் நெல்லை பசுமை ஃபார்ம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகை வந்து இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை மாதம் அந்த கணக்கு தான் இருக்குது, சரிங்களா? அப்படிங்கும்போது சேல்ஸ் ஒரு ஒரு மாதம் போயிடுச்சுன்னா நமக்கு ஒரு ரெண்டரை மாதம் கணக்கு தான் இருக்குது. அதனால இப்போ நம்ம வந்து என்ன தரத்தில் குட்டிகள் வாங்கினா அந்த பக்ரீத் பண்டிகைக்கு கரெக்டாக செட் ஆகும், எந்த தரத்தில் வாங்கணும் எந்த தரத்தில் வாங்கக்கூடாது, அதை பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். என்னென்னா இன்றைக்கி லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா உயிரடைக்கு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கிலோ தரத்தில் வாங்கினீங்கன்னா அன்னைக்கு பக்ரீத் டயத்தில் ஒரு நாற்பது கிலோ வரைக்கும் கண்டிப்பாக வந்துடும், சரிங்களா? அப்படிங்கும்போது விற்பனை பண்ணுறதுக்கு ரொம்ப தோதுவாக இருக்கும். அதுவே நீங்கள் வந்து இப்போ வந்து இன்ன வரைக்கும் குட்டிகள் வ வளர்ப்புட்டி விற்பனை ஆகிக்கிட்டே தான் இருக்குது, நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். நீங்களா வளர்ப்புட்டி வாங்கணும்னு நினச்சிங்க, பொடி குட்டியாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா லைவ் வெயிட் வந்து பதினஞ்சு கிலோவுக்கு மேலே வாங்கினா மட்டும்தான் இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்கு அதை விற்பனை பண்ணவே முடியும். அப்படி இல்லை நீங்கள் பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ வாங்கினீங்கன்னா அந்த வருஷம் பக்ரீத் பண்டிகை முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் எப்போவுமே பக்ரீத் பண்டிகை முடிஞ்சு ரெண்டு மாதம் டல் அடிக்கும்ல, அந்த மாதிரி டைம் வந்து மாட்டிக்கிட்டிங்கன்னா அடுத்து அந்தளவுக்கு ப்ராஃபிட் இருக்காது, நஷ்டத்தில் போய் முடிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் மீடியமாக பொடி குட்டி எடுத்து வளர்த்தா கூட அந்த பக்ரீத் பண்டிகைக்கு முன்ன முன்னாடியே ஒரு பத்து நாள் முன்னாடி விற்பனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக எந்த வருஷமாக இருந்தாலும் கடைசி இந்த பக்ரீத் பண்டிகை முடிஞ்ச ஒரு ரெண்டு மாதம் கண்டிப்பாக இந்த டல் அடிக்க தான் செய்யும் எல்லாத்துக்குமே. இது ஃபுல்லாமே எட்டயபுரம் பொட்டுக்குட்டி தான். நம்ம ஒரே ஃபார்முக்காக ஒரு அறுபது குட்டி வாங்கி வச்சுருக்கோம். மொத்தம் ஒரு அறுபத்தஞ்சு குட்டி வாங்கினோம். அதில் ஒரு ரெண்டு மூணு கால் பெண்டு, அதுக்கப்புறம் தேராத குட்டியெல்லாம் கழிச்சிட்டு அறுபது குட்டி தெளிவாக வச்சுருக்கோம். அது வந்து நம்ம ஒரு ஃபார்முக்கு நம்ம ரெகுலராக அவருக்கு நம்ம தான் குட்டிகளை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவர் கேட்டிருந்தாப்புல அது அவருக்காக தான் ஸ்டாக் பண்ணியிருக்கோம். நம்மளுக்காக எடுத்தது கடைசி அவர் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் எடுத்துக்கிடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டோம். அவர் குட்டிகளுக்கு மட்டும் ஏற போட்டெல்லாம் செட் பண்ணி வைங்க பை, கொஞ்சம் பனையில் வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. அதனால் அது வெயிட்டிங்கில் இருக்குது. இன்னொரு பத்து நாள் அந்த குட்டிகள் ஃபுல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்கு குட்டிகளுக்கு வந்து இந்த மாதிரி முடி வெட்டினா மட்டும்தான் அன் அன்னைக்கு மார்க்கெட்டுக்கு பார்க்கும்போது குட்டி தெளிவாக பார்க்குறதுக்கு நல்லா சைனிங்காக அழகாக இருக்கும், சரிங்களா? இப்போ நெல்லூர் ஜுடிப்பி இந்த மாதிரி கடைகள்லாம் முடி வெட்ட தேவையில்லை. ஆனால் இதுவே நம்ம எட்டயபுரம் பொட்டுக்குட்டி, மயிலம்பாடி அப்படிங்கிற குட்டிகள் ஃபுல்லாமே இந்த மாதிரி முடி வெட்டினீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஒரு மூணு மாதம் கணக்குங்கும்போது அன்னைக்கு பார்க்கும்போது முடி சைனிங்காக வந்து பார்க்குறது குட்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். ஒரு கஸ்டமர் வந்து அந்த குட்டி க கடாயை பார்க்காங்கன்னா அந்த சைனிங்கு அந்த தெளிவுலேயே குட்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். முடியாததா குட்டி முடியா இருக்குது, இது அந்தளவுக்கு கறி இருக்குமா, தெளிவு இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் குட்டி வளர்ப்பெல்லாம் தெளிவாக தான் இருக்கும். அதுவே நம்ம முடியை வெட்டி வளர்க்கும் வளர்க்கும் போது கண்டிப்பாக அந்த கறி பெர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா அந்த முடி அந்த முடிக்கு ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் நம்ம அதுக்கு திங்கக்கூடிய தீவனத்துலேருந்து சத்து போகும், சரிங்களா? நம்ம இந்த மாதிரி முடியை வெட்டும் போது அந்த சத்தும் அந்த கறிக்கு ஏறிடும். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு மூணு மாதம் வந்து அந்த அந்த முடி இல்லாமல் எல்லாம் தெளிவாக வளரும் போது அன்றைக்கி கஸ்டமர் வந்து பார்க்கும்போது குட்டி இவ்வளவு தெளிவாக இருக்குன்னு சொல்லி நம்மள்ட்ட வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நம்மள்ட்ட விரும்பி வாங்கவும் ஆசைப்படுவாங்க, சரிங்களா? நம்ம வளர்க்குற குட்டிகள் ஃபுல்லாமே இந்த மாதிரி முடியை வெட்டி விட்டு தான் நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகை நமக்கு அந்த அளவுக்கு பொட்டுக்குட்டி கிடைக்கல. அதனால மயிலம்பாடில் தான் ஒரு ஐம்பது குட்டி லைவ் வீட்டு ஒரு இருபத்தெட்டு கிலோ தரத்தில் வாங்கி விட்ருக்கோம். எல்லாமே நல்லா வாடல், வாங்கும்போது சரியான வாடல், மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட ஒரு கிடாயை தான் ஒரு ஐம்பது கிடாய் வாங்கியிருந்தோம். வாங்கி அனைத்து குட்டிகளுக்குமே முடியெல்லாம் வெட்டி விட்டு பார்க்குறதுக்கு தெளிவாக வச்சாச்சு. எல்லாமே சிங்க வெட்டின்னு தான். அந்த ஃப்ரண்டில் மட்டும் முடியை விட்டுட்டு மற்றபடி ஃபுல்லாமே வெட்டி முடிச்சிட்டோம்.
இது நம்ம கோயில்பட்டி எட்டயபுரம் பக்கத்தில் நம்ம மாமா ஒரு எண்பது குட்டி சேர்த்துருந்தாப்புல பொட்டுக்குட்டி. அவர் குட்டிக்கு நம்ம அன்றைக்கி போகும்போது குட்டிகள் ஃபுல்லாக முடி வெட்டிகிட்டு இருந்தாங்க. அதை பற்றி ஒரு வீடியோ எடுத்திருந்தோம். இந்த மாதிரி மிஷின் வாங்கி நம்மளே வெட்டினாலும் வெட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், போக போக செட் ஆயிரும். அப்படி இல்லை எங்களுக்கு வெட்ட தெரியாது, எங்கள் பண்ணையில் குட்டிகள் இருக்குது, முடி வெட்டணும்னு நினச்சிங்கனாலும் சொல்லுங்கள். நம்ம இவங்கள்ட்டே சொல்லி நம்ம அனுப்பி விட்டோன்னா குட்டிக்கு அறுபது ரூபா மணி கேட்குறாங்க. ஒரு குட்டிக்கு அறுபது ரூபா. அது போக பர்ச்ச பஸ் சார்ஜு, சாப்பாடு எல்லாம் வாங்கி கொடுத்துடணும். வந்தாலும் ஒரே நாளில் நூறு குட்டி இரநூறு நாளும் ஒரே நாளில் வந்து மூணு பேர் வருவாங்க, வெட்டி கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நல்லா விறு விறுன்னு நம்ம நம்ம மூணு குட்டி வெட்டுறதும் இவங்க ஒரு குட்டி வெட்டுறதுக்கும் அந்த மாதிரி இருக்கும். விறு விறுன்னு வெட்டி முடிச்சுட்டு போயிடுவாங்க. நல்லா ப்ராப்பராக அவங்களுக்கு முடியெல்லாம் ஃபுல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி நல்லா நீட்டாக வெட்டி விட்ருவாங்க. ஃபஸ்ட்டு முடி வெட்டும்போது குட்டிகளை ஃபுல்லாமே நல்லா முதல்ல நல்லா குளி நல்லா குளிப்பாட்டிடணும். குளிப்பாட்டி விட்டு முடியை வெட்டிட்டு திருப்பி இன்னொரு குளியல் ப போட்டுடணும். போட்டால் தான் குட்டிக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா குட்டி பார்க்குற அன்னைக்கு அன்னைக்கு மதிப்புக்கு குட்டி பார்க்க நல்லா சைனிங்காகவும் நல்லா தெளிவாகவும் வளரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவ் வெயிட் இருபது கிலோ அந்த தரத்தில் தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்காப்புல மாமா இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்காக. கண்டிப்பாக இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்கு நல்ல ஒரு தரமான கடாயாக வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த டிசம்பர் மாதம் குட்டி வாங்கினவங்க ஃபுல்லாமே இப்போ சில பேர் அப்படி விற்பனை பண்ணுறாங்க ஒன்று ரெண்டுமா. அந்த விற்பனை பண்ணுற குட்டியை வாங்கி நம்ம வளர்த்தா நல்லா ஒரு இதாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி சந்தையில் பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த உயிரிடைக்கு பன்னெண்டு கிலோ பதினோரு கிலோ பதிமூணு கிலோ தரத்துலலாம் குட்டி வந்துட்டு இருக்கு. அந்த குட்டியை வாங்கி நீங்கள் ரெடி பண்ணி அந்த பக்ரீத் கொண்டு வரது ரொம்ப ரொம்ப சிரமம். அதனால பக்ரீத் பண்டிகை பக்ரீத் பண்டிகை நினச்சி நீங்கள் வந்து அந்த பொட்டு குட்டி ரொம்ப பொடி குட்டியை வாங்காமல் ஓரளவு பெரிய குட்டிகளாக வாங்க. சந்தையில் சில குட்டிகள் வந்து ஜோடி பதினஞ்சு ரூபா பதினாலு ரூபாய்க்குலாம் வருது பெரிய குட்டியாக கொஞ்சம், அந்த மாதிரி வாங்கலாம். எப்போவுமே உயிரடைக்கு அந்த பதினஞ்சு கிலோக்கு மேலே உள்ள குட்டி பிடிச்சிங்கன்னா நல்லா ஸ்பீடான வெயிட் கெயின் இருக்கும். சரிங்களா? அதனால நான் சொல்ல வரேன். மயிலம்பாடியுமே இன்றைக்கி சந்தையில் பார்த்தீங்கன்னா உயிரடைக்கு பதினாலு பதினஞ்சு கிலோ தரத்தில் வாங்குங்க. பக்ரீத் பண்டிகை விற்பனை ஆசைப்படணும்னு நினச்சிங்கன்னா பொடி குட்டியாக வாங்கினா இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகை அந்தளவுக்கு வெயிட் கெயின் வராது. அட்லீஸ்ட் ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு கிலோ குறையாமல் இருந்தால் தான் விற்பனை பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஃபுல்லாமே இல்லை ஒரிஜினல் எட்டயபுரம் பொட்டுக்குட்டி.
அதாவது.
இந்த வருஷம் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி கடாய்கள்லாம் ஒரு கடாய் ஒன்று பத்து ரூபா கரையாது விற்பனை ஆகிட்டு இருக்கு இப்போமே. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இது உங்கள் நெல்லை பசுமை ஃபார்ம்.